மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி உண்டு. அது தவிர புதிய வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு டிராவல் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் நல்ல உறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 17/11 அப்போது சனி வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் வியாபாரத்தையும் தந்தையினுடைய வழியாக வரக்கூடிய இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வர, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 8ஆம் இடத்தையே குரு பார்க்கறதுனால போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய, சடன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சுப செலவுகள் வரும். நல்லபடியாக சுப செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி வக்கரமும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றமும் மாறுதல்களும் வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஒருவேளை சரியில்லை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிந்தவாடி அகரம், அதாவது காஞ்சிபுரம் அதிலிருந்து உங்களுக்கு அரக்கோணம் போகிற வழியில் பார்த்தோம்னா கோவிந்தவாடி அப்படின்னு அகரம் கோவிந்தவாடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். அந்த தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு மஞ்ச வஸ்திரம் கொடுத்துட்டு வாங்க. அதை தவிர ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கதலி பழம், அதாவது மஞ்சள் கலர் கதலி பழம் வாங்கிட்டு போங்க, வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. அதை தவிர எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வாங்கிட்டு போங்க. மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொண்டு போய் தானம் கொடுங்க. நெய் ஒரு அரை பாட்டில் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்க. இது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும்.